முரண்டு பிடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா, எம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியணி காட்டாத காளி தேவி அம்மா, நீ சங்கரியே பைரவியே சட்டுன்னு வர தயங்குறியே, பாரே நீ பாரே அவ தவிப்பத, மனமாற கொஞ்சம் மாற நீ கொதிப்பத.
முரண்டு குடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா, கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியடி காட்டாத காளி தேவி அம்மா. வேப்பிலைய இடுப்புல சுத்தி எங்க இடுப்ப சுத்தி வெட்டி வெட்டி கோயில சுத்தி உன் கோயில சுத்தி கண்ணத்துல அழகுல குத்தி எம்மா அழகு குத்தி பாக்குடங்கள் எடுத்த அந்த பாலகி மகத்தை பாரு பாரு எம்மாடி. முட்டப்பாலும் உனக்கு தந்தா சுட்ட மீனும் படையல் வச்சா கத்து கழுத்தி தாலிய நீ காவு கட்டு நிக்கிறியே. எம்மா பத்தினுங்க விரதத்துக்கு சக்தி ஒண்ணு இருக்குதுன்னா பெத்தவளை மனம் இறங்கு, பாசத்துக்குள் நீ அடங்கு. அம்மா கடல் நீயே கொதிச்சு புட்டா சூடாத்த நீரே காளி நீ மீனாட்சியா வாரமா. அம்மா கற்பூர தீபம் ஏந்தி கைவிளக்கு போட்ட அந்த கற்பரசி வாழ்வை எண்ணி பாரமா. அடி பெண்ணினந்தா அது என்று உன்னிடந்தா வேண்டுவது உன்னிடந்தா. அடி சத்தியம் பண்ணு சத்தியம் பண்ணு பக்தரை காக்க என்னிடம் வந்து சத்தியம் பண்ணு. எம்மா முரண்டு குடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா, எம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தி அணி காட்டாத காளி தேவி அம்மா.
AS Trichy channel மூலமாக யூடியூபில் சிறப்பு தொகுப்பாக வழங்க இருக்கிறோம்.
AS Trichy சேனலிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் பார்த்த அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமைத்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து தொடர்ந்து வரக்கூடிய ஆன்மீக நிகழ்ச்சிகள் அனைத்தையும் கண்டுகளிக்க அனைத்து திருச்சியிலே உள்ள எல்லா இடங்களிலும் நாங்கள் சிறப்பான ஆன்மீக நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். மென்மேலும் இது தொடர்ந்து நாம் நடத்துவோம். விசேஷங்கள் மற்றும் அனைத்து நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து நமது சேனலிலே ஒளிபரப்புவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களது அன்பான வேண்டுகோளை.